Hello friends, welcome to NEW SAKTHI channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, ஒரு சூப்பரான பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். அது என்னென்னா, நவராத்திரி குழுவினுடைய 5ஆம் நாள் பூஜை. எல்லோரும் நவராத்திரிங்கிறது 9 நாள் வருங்க. அதில் எல்லோரும் வந்து டெய்லி கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட முடியாதவங்க இருப்பாங்க. அவங்களும் பார்த்து தரிசிக்கணுன்ட்டு நான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீடியோ இது மாதிரி பார்த்திங்கன்னா அதில் தரிசிச்சுக்கலாம் சாமிகளை. சாமி எங்கேருந்து கும்பிட்டாலும் அவங்களோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. அதனால் நம்ம வீட்டிலேருந்தே தரிசனம் பண்ணலாம். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேருந்தே தரிசனம் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நவராத்திரியில் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விதமான பூக்களால், ஒவ்வொரு விதமான கலர் பூக்களால், ஒவ்வொரு விதமான நைவேத்தியம் இது மாதிரியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. சாமிகள்லாம் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கொலு பூஜை எல்லாம் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. பார்க்க ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. எல்லா சாமிகளுமே நல்லா அற்புதமாக வச்சுருக்காங்க. அழகாக அடுக்கி வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. அதை தான் பார்த்துட்ருக்கோம். எல்லா சாமிகளுமே ரொம்ப அழகான பூக்களால் அழகாக அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. முளைப்பாரிலாம் போட்டு சூப்பராக பூஜை பண்ணுறாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க. நவராத்திரி குழு வந்து 9 நாள் நடக்கிறதுல ஒவ்வொரு நாள் பூஜையும் நல்லா நல்லா நடந்துகிட்ருக்குது. நீங்கள் வந்து கொலு பூஜைக்கு போயிருக்கீங்களா? அங்கே எத்தனை படி வச்சு சாமி கும்பிடுவாங்க, எந்த கோயிலில் சாமி கும்பிட்றாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அப்புறம் வந்து இதில் வந்து இந்த பூஜையில் வந்து பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் சூஸ் பண்ணி அதை சேம் சேரீ மாதிரி, சேம் ட்ரெஸ் மாதிரி போட்டு வந்து பூஜை பண்ணி வழிபடுறாங்க. அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. இது போல் உங்கள் ஊர்லேயும் செய்வீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லாயிருக்கா? இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks, ரொம்ப thank you. உங்கள் சப்போர்ட்டை எனக்கு எப்போதும் கொடுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்காக. NEW SAKTHI சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Video பார்த்ததுக்கு thanks.